இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு 10 நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அற்புதம் வந்து நம்ம யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஒன்று ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க அந்த அற்புதம் என்னன்னு பார்க்கலாம். நம்ம அந்தோணியாரப்பா வந்து சின்ன பையனாக இருக்கும் போது அவங்க சிறு வயதில் வந்து நடந்த அற்புதம் தான் இது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா, அந்தோணியாரப்பா வாழ்ந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த ஊரில் வந்து வர வர பாவங்கள் எல்லாமே அதிகமானதுனால அந்த ஊரில் வந்து ஒரு 2-3 ஆண்டுகளாக தொடர்ந்து மழையே கிடையாது. வறட்சி, அப்புறம் விவசாயம் எதுவுமே கிடையாது. மக்கள் உணவுக்காண்டியுமே ரொம்ப கஷ்டப்பட்ட நிலமை அந்த மாதிரி ஆயிட்டு. அப்போ அவங்க அந்த ஊரில் உள்ள மக்களோட நம்பிக்கை என்னென்னா, ஊரில் உள்ள பெரிய தேர் இருக்குல்ல, அந்த தேரில் வந்து குருவானவரை வச்சு அந்த ஊரை சுற்றி வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மழை வரும் அப்படிங்கிறது அவங்க அந்த ஊரோட ஒரு நம்பிக்கை அந்த மக்களோட. அப்போ அந்த டைமில் வந்து ஒரு 2 ஆண்டுகள் வந்து அந்த ஊரில் அதாவது பணி செஞ்ச குருவையே அப்படி வச்சு ஊர் சுற்றுவாங்க. ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, மழையே வரலை. அப்போ இது 3வது ஆண்டுகள் வரும்போது அப்போ அந்த ஊரில் உள்ள ஊர் தலைவர் வந்து ரொம்ப கஷ்டத்தோட நல்லா கடவுள்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு வந்து வீட்டில் வந்து படுப்பாங்க. அதாவது விடிஞ்சால் நம்ம தேரில் வச்சு குருவானவரை வச்சு ஊர் சுற்றணும், நம்ம என்ன பண்ணுறது அந்த மாதிரி சொல்லிட்டு நினச்சிட்டு படுக்கும் போது தான் அவருக்கு கனவுல வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, ஏசப்பா மாதிரி, அதாவது ஏசப்பா தான் அவங்கள மாதிரி ஒரு தோற்றம், ஒரு வெண்ணிற ஆடை அணிந்து ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்களாம். அது என்னது, இந்த ஊரில் வந்து ஒரு புகழ்பெற்ற, அதாவது ஒரு நல்ல நேர்மையான மனிதர், அதுவும் இல்லாமல் பாவம் செய்யாத மனிதர், ஒரு ரொம்ப தூயவர் வந்து அத்தேரில் அமர்ந்து இவ்வூரை சுற்றினால் மட்டுமே மழை வரும், அதாவது நீங்கள் பயன் பெறுவீர்கள், உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் அப்படி சொல்லிட்டு அந்த கனவு முடிஞ்சு மறைஞ்சிருவாங்களாம் அவங்க. அப்போ இவருக்கு வந்து இவர் மறுநாள் வந்து ஊர் கூட்டம் போட்டால் மறுநாள் நம்ம தேர் சுத்தாண்டாம், ஃபஸ்ட் நம்ம இதை ஊர் மக்கள்கிட்ட சொல்லுவோம்னு சொல்லிட்டு மறுநாள் ஊர் கூட்டம் போட்டு எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவாங்க, எனக்கு இப்படி ஒரு காட்சி மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு, இப்படி ஒரு நம்ம ஏசுநாதரே வந்து என்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு காட்சி மாதிரி எனக்கு வந்து அது கனவா இல்லை எனக்கு அது காட்சியான்னு தெரியல, ஆனால் எனக்கு இப்படி வந்து ஒருத்தவங்க சொல்லிட்டு போனாங்க, நம்ம மண்ணில் பிறந்த ஒருத்தவங்க, அதாவது ஒரு தூயவர், நேர்மையாளர், பாவம் செய்யாதவர், எந்த உயிர்களையும் துன்புறுத்தாதவர், ஒரு நல்லவர், அவங்க ஏறி அவங்கள வச்சு இந்த தேரை சுற்றினா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மழை வருமா, நம்ம வேண்டுதெல்லாம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படி சொல்லுவாங்க. அப்போ எல்லாரும் யோசிப்பாங்க, அப்போ கடந்த 2 ஆண்டுகளாக நம்ம இந்த ஊரில் உள்ள குருவை வச்சு சுற்றினா மழை வரல, அப்போ இதை விட பெரிய குருவை வச்சு சுற்றினா மழை வருமோ, இல்லை அவங்க தானே தூயவர், அதாவது நம்ம பைபிளோ சரி ஒரு இறைத்தன்மையில் தேர்ச்சி பெற்றவங்க வந்து பெரிய குருவானவர் தானே, அப்போ அந்த பெரிய குருவை வந்து நம்ம ஊருக்கு நம்ம வந்து அழைப்பு விடுப்போம், அவங்கள வர வைப்போம், வர வச்சு ஒரு முறை மட்டும் அவங்கள சுற்றிப்போம். ஒருவேளை இந்த கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மழை வந்துடும், நம்மளோட பசி பிணி எல்லாமே நமக்கு நீங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குருவானவருக்கு அழைப்பு விடுத்து பெரிய குருவை அழைப்பாங்களாம். இந்த டைமில் வந்து ஊர் மக்கள் எல்லாரும் தேரெல்லாம் ரெடி பண்ணி பெரிய குருவானவர் வந்திருப்பாங்களாம். அப்போ நம்ம அந்தோணியார் அப்பா வந்து சின்ன பையன், அப்போ சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா கூட இந்த ஊர் கூட்டத்தில் நிற்பாங்களாம். நிற்கும் போது வானத்துலேருந்து ஒரு பெரிய சவுண்டு கேட்குமா, மகனே மகனேன்னு சொல்லி ரெண்டு இடம் சவுண்டு கேட்குமா. அப்போ அந்த நேரம் அங்கங்கே பார்ப்பாங்களாம். அப்போ சுற்றி பார்ப்பாங்களாம், இந்த சவுண்டு நம்மளுக்கு தான் கேட்கா இல்லை ஊர் மக்கள் எல்லாருக்கும் கேட்கான்னு பார்க்கும்போது யாருமே அந்த சைடு திரும்பவே மாட்டாங்களாம். எல்லாரும் அந்த தேரே பார்த்துக்கிட்டு அந்த பஞ்சாயத்து அதிலே இருப்பாங்களாம். அப்போ அந்த நேரப்போ மூணாவது டைம் மகனே நீ ஏறிய தேரில் அமர்ந்தால் மட்டுமே மக்களின் வேண்டுதல் நிறைவேறும் அப்படி சொல்லி ஒரு குரல் கேட்குமாம். அந்த குரல் அதுக்கப்புறம் வராதான். அந்த நேரப்ப மேலே வானத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க, குரலே வராதான். அப்போ அந்த நேரப்ப யோசிச்சுட்டு இருப்பாங்களாம், ஒருவேளை இது இறைவனா இருக்குமோ, இறைவன் தானோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ சரி நம்ம ஒரே ஒருக்கா சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் ப்ளஸ் அந்த குருவானவர் பெரிய குரு எல்லாருமே வந்து நிற்கும் போது அந்த நேரப்ப சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி எனக்கு அதாவது என்ன வந்து ஒரே ஒரு தடவை இந்த தேரில் வச்சு ஊர் சுற்றுங்களேன் கண்டிப்பாக மழை வரும் அப்படி சொல்லுவாங்களாம். அப்போ எல்லாருமே ரொம்ப கிண்டல் பண்ணி சிரிப்பாங்களாம். அப்போ ஊர் தலைவர் வந்து கொஞ்சம் கடிந்து நடந்துக்கிடுவாங்களாம். அதாவது என்னப்பா உனக்கு இது வேலை, நாங்களே இப்போ பல கஷ்டத்தில் இருந்து பெரிய குருவானவருக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அழைப்பு விடுத்து உங்களை கூப்பிட்டு வச்சுக்கோ, நீ என்னப்பா இந்த டைமில் இப்படி சொல்லுதா, பிறகு பேசிக்கலாம், நீ ஒதுங்கி நின்னுன்னு சொல்லும் போது அந்த பெரிய குருவானவர் சொல்லுவாங்களாம், இல்லை இறைவனே நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் அப்படின்ட்டு. அதனால சின்ன பையனோட ஆசையை நம்ம நிராகரிச்சுக்கிட்டு நம்ம இந்த என்ன இந்த தேரில் சுற்றினா அது நல்லா இருக்காது, அந்த பையன் ஆசைப்பட்டுட்டாம்ல கண்டிப்பாக ஒர்க் ஆகாது, அதில் வந்து நீங்கள் வந்து அவனை வந்து தேரில் சுற்றுங்க அப்படிங்கும்போது அப்போ ஊர் தலைவர் மக்கள் என்ன சொல்லுவாங்க, பாருங்க அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம வந்து இந்த சின்ன பையனுக்கு கொடுக்கணும் அவங்க நினைக்காங்களா, அப்போ இவர் தான் தூயவரோ, உண்மையிலே நல்ல வேளை நம்ம இவரை அந்த ஊருக்கு கூப்பிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் நினைப்பாங்களா. அப்புறம் சரி பெரிய குருவே சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி அப்போ அந்த நேரப்பட சொல்லுவாங்களாம், சரி சரி இந்த ஒரே ஒரு மட்டும் உட்காரு, உன் ஆசைக்காண்டி தான் பெரிய குரு சொன்னதுனால உன்னை உட்கார வைக்கேன்னு சொல்லிட்டு தேரில் ஏறி அமர்த்துவாங்களாம். அப்போ டக்குன்னு அந்த நேரப்பா ஏறி உட்கார்ந்தான்னு சொல்லுவாங்களாம் சிரிச்சுக்கிட்டே, எப்பா பெரிய மழை வரும், தயவு செய்து என்ன யாரும் விட்டுட்டு போயிடாதுங்க சரியா அப்படி சொல்லுவாங்களாம். அப்போ எல்லாரும் சிரிப்பாங்களாம், உனக்கு பைத்தியம் பிடிச்சிட்டா என்னதான் நீ சொல்லிட்டு இருக்கியேன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நேரப்பா சொல்லுவாங்களாம், நீங்கள் மொதல் திருப்பு முனையில மொதல் திருப்பத்தில் பலத்த காத்தடிக்கும், ரெண்டாவது மூணாவது திருப்பு முனையில இருக்கும்போது இடி மின்னல் மழைக்கான எல்லா அனைத்து அறிகுறியும் நீங்கள் காண்பீர்கள், நான்காவது திருப்பு முனை வரும்போது மழை வந்து இந்த 3 ஆண்டுகள் இல்லாத மழை வந்து அன்னைக்கு முழுவதுமாக கொட்டி தீர்க்கும்னு சொல்லுவாங்களாம். ஆனால் என்னை மட்டும் விட்டுட்டு போயிடாதுங்கன்னா யாரும் அந்த மாதிரி சொல்லுவாங்களாம். அப்போ எல்லாருக்கும் சிரிப்பாங்களாம், சரி சரி அவன் ஏதோ புலம்புனா சின்ன பையன் ஏதோ விளையாட்டுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு அப்படியே தேரில் ஏறி வச்சு சுற்றுவாங்களாம். அந்த நேரப்ப சொன்ன மாதிரி ஒவ்வொரு அறிகுறியும் ஒவ்வொரு திருப்பத்துலையும் நடக்குமா. அதே மாதிரி நாலாவது திருப்பம் வரும்போது அவ்வளோ மழை பெய்யுமா. அந்த மழை தாங்க முடியாமல் எல்லாரும் பயந்து அந்த தேரை அப்படியே தெருவில் வச்சுட்டு ஓடிடுவாங்களாம். ஆனால் இதில் நடந்த அற்புதம் என்ன தெரியுமா? அந்த நேரப்பா இருந்த தேர் அந்த அவங்கள வச்சுட்டு போயிருக்காங்களா, அதை சுற்றி ஒரு துளி மழை உழலையா, அந்த நேரப்ப நனையவே இல்லையா. அதுக்கப்புறம் 2-3 மணி நேரம் கொட்டி தீர்த்து நல்ல மழை பெஞ்ச மக்கள் அவ்வளோ வெளியே வந்து பார்த்துருக்காங்க. அப்போ அந்த நேரப்பால இருந்திருக்காங்க. அப்போன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டுருக்காங்க, அப்போ இறைவனே தேர்ந்தெடுக்கப்பட்ட தூயவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்தோணியாரப்பாவுக்கு பெரிய பேர் அங்கே. அது ஒரு அந்தோணியாரப்பாவை பார்த்தாலே சின்ன பையன் அந்த மாதிரி தோணலாம் உங்களுக்கு. அதாவது இறைவனே தேர்ந்தெடுத்து, அப்போ இறைவன் வந்து கனவுல அறிவித்த தூயவர் இவங்க தானோ, நம்ம மண்ணில் பிறந்தவங்க இவங்க தானோ, இந்த மண்ணில் நீங்கள் எங்கள் கூட பிறக்கீங்க, எங்கள் கூட நீங்கள் சக இதாக நீங்கள் வாழுதீங்க அப்படின்னு நாங்கள் பேர் பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி செலுத்திட்டு அன்னையிலேருந்து அந்தோணியாரப்பாவை வந்து பெரிதும் போற்றி வந்து அந்த ஊர்லேயே ஒரு சிறந்தவர் அந்த மாதிரி ஒரு இது வந்து அந்தோணியாரப்பாவுக்கு இருக்குமா. இதெல்லாம் பார்த்து அந்த பெரிய குருவானவர் அந்தோணியாரப்பாவை போய் வணங்குவாங்களாம். இறைவன் வந்து நான் வந்து இத்தனை வருஷமாக இறை தவங்கள்லையும் ஜெபத்துலேயும் நான் வந்து ஈடுபட்டு இறைவனை பற்றி நான் போதிச்சுட்டு வரேன். ஆனால் எனக்கு கிடைக்காத ஒரு அருள் வரம் பாக்கியம் வந்து கடவுள் உங்களுக்கு தந்திருக்காங்க. அதாவது கடவுளே உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, உங்களை சந்திச்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குருவானவர் வணங்கி வாழ்த்திட்டு போவாங்களாம். இதுல இருந்து இந்த புகழ் இது வந்து நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது வந்து புதுமைகள்லாம் நிறைய வெளியே வராத புதுமைகள். இது வந்து நான் வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டே கேட்டு இது வந்து உண்மை எல்லாமே கண்டுபிடிச்சி எல்லாமே பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்தோணியாரப்பாவை வந்து இறைவனே தேர்ந்தெடுத்திருக்காங்க ஒரு புனிதர். அதே மாதிரி இந்த ஒரு பாக்கியம் வந்து அதாவது இறைவனே கையில் ஏந்த பேர் பெற்றவர்ங்கிற ஒரு பாக்கியம் வந்து நம்ம அந்தோணியாரப்பாவுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. உங்கள் மனசில் என்ன கஷ்டம் கவலைகள் இருந்தாலும் நீங்கள் அந்தோணியாரப்பாட்ட போய் கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்காண்டியும் இறைவன்ட்ட பரிஞ்சு பேசி நம்மளுக்கு கண்டிப்பாக வாங்கி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பா நம்பிக்கையாக இருங்க, நல்லதே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல் நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோணியார் கோடி அற்புதர் கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்தோணியாரப்பா பண்ணி தந்திருக்காங்க. நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்தோணியாரப்பாவை நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உண்மையான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.